நாடக காவலர்களான டி.கே. சண்முகம் சகோதரர்களுக்கு மதுரகவி பாஸ்கரதாஸ் மிகவும் நெருங்கிய நண்பர். அக்காலகட்டத்தின் தலை சிறந்த நாடக ஆசிரியராக விளங்கியவர் பாஸ்கரதாஸ். பாஸ்கரதாஸின் பாடல்கள் விடுதலை போராட்ட காலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்றவைகளாக திகழ்ந்தன. தமிழகத்தின் தலை சிறந்த வரலாற்றியல் படைப்பாளியான வே. சாமிநாத சர்மா எழுதிய பானபுரத்து வீரன் எனும் நாடகத்தின் அச்சுப்பிரதி ஒன்றினை பாஸ்கரதாஸ் டி.கே. சண்முகத்திடம் கொடுத்தார். அப்போது டி.கே. சண்முகம் தயாரித்து இயக்கிய நாடகங்கள் அனைத்திலும் நாட்டுப்பற்றை தூண்டும் அம்சங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் நாடகத்திற்குள்ளேயே இடம்பெற்று நாடகம் பார்ப்பவர்களுக்கு தேசபக்தி எழுச்சியை உருவாக்கும். நாட்டுப்பற்றை பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உருவாக்க வேண்டும் என்று சிந்தித்து அதை தங்களது நாடகங்கள் மூலம் நடைமுறைப்படுத்தி கொண்டிருந்த டி.கே. சண்முகத்திற்கு வே. சாமிநாத சர்மா எழுதிய பானபுரத்து வீரன் நாடகம் மிகவும் பிடித்தது. இந்நாடகத்தை எப்படியாவது தன்னுடைய நாடக கம்பெனியில் உள்ள கலைஞர்களை கொண்டு தத்ரூபமாக நடிக்க வைத்து மக்களிடையே சுதந்திர வேட்கையை தூண்ட வேண்டும் என்று டி.கே. சண்முகம் முடிவெடுத்தார். பானபுரத்து வீரன் என்னும் நாடகம் ஆங்கிலேய அரசால் தடை செய்யப்பட்டிருந்ததால் அந்நாடகத்தின் பெயரை தேசபக்தி என்று மாற்றி அரங்கேற்றத்திற்கு ஆயத்தமானார் டி.கே. சண்முகம். பாஸ்கரதாஸ் உணர்ச்சி மிகுந்த பாடல்களை எழுதி கொடுத்தார். மகாகவி பாரதியின் 2-3 தேசபக்த பாடல்களை இந்நாடகத்தில் இடம்பெற வைத்தனர். பாரதியின் பாடல்கள் முதல் முறையாக ஒரு நாடகத்தில் பயன்படுத்தப்பட்டது தேசபக்தி என்ற இந்த நாடகத்தில்தான். 1931 மார்ச் மாதம் 23ஆம் தேதி பஞ்சாப் மாநிலத்தில் மாவீரன் பகத்சிங், ராஜகுரு சுகதேவ் ஆகிய 3 இளைஞர்கள் வெள்ளையர்களால் தூக்கிலிடப்பட்டனர். தேசபக்தி நாடகம் அதே 1931 மே மாதம் 19ஆம் தேதி அரங்கேறியது. பகத்சிங் உள்ளிட்ட விடுதலை போராட்ட வீரர்கள் தூக்கிலிடப்பட்டு மிகச்சில நாட்களில் தேசபக்தி நாடகம் அரங்கேறியதால் நாடகம் முழுக்க பகத்சிங்கை நினைவுபடுத்தும் காட்சிகளாக அமைந்தன. காட்சிக்கு காட்சி உணர்ச்சி கொப்பளித்தது. நாடகக் காட்சி ஒன்றில் அந்நாடகத்தின் நாயகன் வாலீசன் என்ற வீரன் தூக்கிலிடப்பட வேண்டும். தூக்கு மேடைக்கு வாலீசன் இழுத்து வரப்பட்டான். தூக்கு மேடையில் ஏறி தூக்கு கயிற்றை தனது கழுத்தில் தானே மாட்டிக்கொண்டு வீர முழக்கமிட்டான். அதிகாரி கட்டளையிட பின்னர் கீழே நிற்கும் காவலன் வீரனின் காலுக்கு கீழே இருக்கும் பலகையை தட்டிவிட்டான். வாலீசன் தூக்கில் தொங்கினான். அக்காட்சி உயிரோட்டமாக அமைந்ததால் பார்த்து பரவசமடைந்த பார்வையாளர்கள் பகத்சிங் நாமம் வாழ்க என்று உணர்ச்சி பொங்க எழுந்து நின்றவாறு தொடர்ந்து முழக்கமிட்டனர். வீர வசனம் பேசிய வேகத்தில் தொங்குவதாக நடிக்கும்போது தான் மறக்காமல் மாட்டியிருக்க வேண்டிய கொக்கி ஒன்றை தன் இடுப்பில் மாட்ட மறந்துவிட்டார் நடிகர். தொங்குவது போல் நடிக்க வேண்டிய நடிகர் உண்மையாகவே தூக்கில் தொங்கி துடிதுடித்தார். நல்ல வேளையாக இதனை உடன் இருந்தவர்களில் ஒருவர் சமயோசிதமாக நிலைமையை புரிந்து கொண்டு திரையை மூடச் சொல்லி நடிகரை கட்டிப்பிடித்து கழுத்து கயிற்றை தளர்த்தி வாலீசனாக நடித்த நடிகரின் உயிரை காப்பாற்றினார்.
பகத்சிங் மற்றும் அவர் தோழர்களின் மரணம் நாட்டை உலுக்கியதோடு அக்காலத்து இளைஞர்களை மெய்மறக்கச் செய்துவிட்டது. நாடகத்தை எழுதிய வே. சாமிநாத சர்மா, அந்நாடகத்தை கொண்டு வந்து கொடுத்த மதுரகவி பாஸ்கரதாஸ், அந்நாடகத்தை அரங்கேற்றிவிட வேண்டும் என்று களமிறங்கிய டி.கே. சண்முகம், வாலீசனாக நடித்த நடிகர் எஸ்.வி. சகஸ்ரநாமம், வாலீசனின் கால் பலகை தட்டிவிட்ட நடிகர் சிவதானு, அந்த குறிப்பிட்ட தூக்குமேடை காட்சிக்கு மட்டும் வசனம் எழுதி கொடுத்த பொது உடைமைத் தலைவர் ப. ஜீவானந்தம் ஆகியோரும் இவர்களைப் போன்ற இன்னும் சிலரும் கலை கலைக்காக அல்ல மக்களுக்காக என்ற கருத்தோட்டத்தோடு அக்கலை மூலமாக தங்களை நாட்டுக்காக அர்ப்பணித்துக் கொண்ட மாபெரும் மனிதர்கள்.